சார், ஒருத்தரோட வாழ்க்கை மாறணும்னா என்னென்ன விஷயங்கள் பண்ணணும்?
சார், நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா பெரிய விஷயங்களோ நம்மளால செய்ய முடியாத விஷயங்களோ எல்லாம் கிடையாது. அன்னன்னைக்கு செய்யக்கூடிய வேலைகள், அன்னன்னைக்கு செய்யக்கூடிய விஷயங்கள், நம்மளால முடிஞ்ச விஷயங்கள் அது மட்டும்தான் இருக்கும். ஆனா அதுக்கே நம்ம ரெடியா இல்லை. நீங்க தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ரைட்? அது மட்டும் இல்லை, இதை கேட்டுட்டு போயிட்டீங்கன்னா ஒன்றும் இல்லை. இது சினிமா கிடையாது. சூரியவம்சம் படத்துல ஒரே பாட்டில் பணக்காரன் ஆகிறதோ, ஒரே பாட்டில் ஐஏஎஸ் கலெக்டர் ஆகிறதோ கிடையாது. எதை ஒன்று நம்ம கேட்குறனாலும் அதை நம்ம வந்து நடைமுறைப்படுத்தணும், அதை செய்ய ஆரம்பிக்கணும், அது ஒரு பழக்க வழக்கமா மாறணும், ரைட்? அப்போதான் அதுக்கான ரிசல்ட் நமக்கு வந்து கிடைக்கும். முதல்ல குறை சொல்றத நிறுத்துங்க. இதுதான் எல்லாருக்குமே வரும். குறைங்கிறது உண்மையாலுமே ஒருத்தர் ஒன்று பண்ணியிருக்காங்கன்னா, நீ அதை பண்ணியிருக்கீங்க, இதை மாற்றி பண்ணலாம், அப்படி பண்ணலாம், இப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது வேற. எதுக்கு எடுத்தாலும் குறை சொல்றது, ரைட்? நீ இது பண்ணதுனால தான் அப்படி ஆச்சு, நீ பார்த்ததுனால தான் இப்படி ஆச்சு, நீ பேசினதுனால தான் இப்படி ஆச்சு, ரைட்? நீ அது சொன்னதுனால தான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு எல்லா விஷயத்துக்கும் குறை மட்டுமே சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா நெகட்டிவிட்டி மட்டும்தான் உங்க கண்ணுக்கு படும், பாசிட்டிவிட்டிங்கிறதே தெரியாது. ஸோ அப்போ இதை எப்படி மாத்திக்கணும் அப்படின்னா, அப்ரிஷியேட். குறை சொல்றதுக்கு பதிலா அதை அப்ரிஷியேட் பண்ணலாம் நம்ம. அப்படி அப்ரிஷியேட் பண்ணும் பொழுது அவங்களுக்கே இதை இன்னும் கொஞ்சம் நம்ம நல்லா பண்ணலாம், இன்னும் பெட்டரா பண்ணலாம், இதை நம்ம எப்படி இம்ப்ரூவ் பண்ணணும், இல்லை எப்படி இம்ப்ரூவ் பண்ணிக்கணும்னு கேட்பாங்க. அதை விட்டுட்டு குறை மட்டும் சொல்லிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அவங்க நம்ம கிட்டேயே வரமாட்டாங்க, இல்லை அதை எப்படி change பண்ணிக்கிறதுன்னு கேட்கவே மாட்டாங்க. ஸோ that அதே போல நம்ம கிட்டே யாரும் பழக மாட்டாங்க. எப்பவுமே நீங்க குறை மட்டும்தான் சொல்லிக்கிட்டே இருக்கீங்கன்னா யார் உங்ககிட்ட வருவாங்க? எப்பா இவனா எதுக்கு எடுத்தாலும் குறை சொல்லுவான், இந்த காலர்ல இருக்கக்கூடிய மேல் பட்டன் போடலனா கூட குறை சொல்லுவான், கை பட்டன் போடலனா கூட குறை சொல்லுவான், ரைட்? எதுக்கு எடுத்தாலும் குறை மட்டுமே சொல்லுவான் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு உங்களை ஒரு நெகட்டிவ் முத்திரை குத்திடுவாங்க, ரைட்டா? அப்படின்னா உங்களுக்கு இந்த குறை சொல்றதை தவிர்த்துட்டு அப்ரிஷியேட் பண்ணுங்க, ரைட்? அதே போல எனக்கு இதெல்லாம் கிடைக்கல, அதெல்லாம் கிடைக்கல, நான் இது கிடைச்சிருந்தா அது பண்ணியிருப்பேன், இவனால அது போச்சு, அவனால இது போச்சு, இங்க இருக்கிறதுனால அப்படி, அங்க இருக்கிறதுனால இப்படின்னு குறை சொல்றதை விட்டுட்டு, ரைட், இருக்கிறத வச்சு கிடைச்சதை வச்சு சந்தோஷப்படுங்க. சந்தோஷம் அப்படிங்கிறது இருக்கிறத வச்சு அதை எப்படி நம்ம சிறப்பா அந்த வேலையை செஞ்சு முடிக்கிறோங்கிறத பொறுத்து தான் இருக்கு. யாருக்கும் கிடைக்காது எனக்கு கிடைச்சிருக்கே அப்படிங்கிற ஒரு சந்தோஷம், ஒரு மன நிறைவு வேணும். அதுதான் இங்க வந்து தேவை. ரெண்டாவது, சே குட் பை. ரொம்ப நாளா நம்ம கூட பழகிருப்பாங்க, ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், ஈஸியா குட் பை சொல்லிட்டு போய்கிட்டே இருப்போம். ஆனா எதுக்கு குட் பை சொல்லணுமோ அதுக்கு சொல்றதே இல்லை, ரைட்? எதுக்கு குட் பை சொல்லணும்னா, Negative people or negative thought, தப்பான எண்ணங்கள் ஆர் தப்பான செயலுக்கு தான் நம்ம குட் பை சொல்லணும். சே ஒரு சிகரெட் குடிக்கிறோன்னா சே குட் பை, சார் ட்ரிங்க்ஸ் அடிக்கிறோம் சே குட் பை. இல்லை ஒரு கெட்ட எண்ணங்கள் வருதுன்னா ஐயோ இந்த மாதிரியான எண்ணங்கள் எனக்கு வரவே கூடாது, குட் பை, நீ போயிட்டு வா ராசா, போயிட்டு வா, திரும்ப வராத அப்படின்ற அளவுக்கு தான் இருக்கணும், ரைட்? ஸோ நமக்கு எப்போ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்களுக்கு பாய் சொல்லி வழி அனுப்பி வைக்கிறோமோ அப்பதான் நல்ல விஷயங்கள் வரும். இது ஒரு டோர்ல போச்சுன்னா அது ஒரு டோர்ல வரும், ரைட்? வழக்கமா சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். ஒரு கிளாஸ் ஃபுல்லா இருந்ததுன்னா அதுக்கு தண்ணியே தேவையில்லை. எம்டியா இருக்க கிளாஸ்க்கு மட்டும்தான் தண்ணி தேவை. அப்போ அந்த நெகட்டிவிட்டி ஃபுல்லாவே இருக்கு இல்லையா, அந்த நெகட்டிவிட்டியை கொஞ்சமா குறைச்சிங்கன்னா தான் பாசிட்டிவிட்டி அப்படிங்கிறது உள்ளுக்குள்ள வர ஆரம்பிக்கும். அதே போல இந்த நெகட்டிவ் பீப்புள் நெகட்டிவா உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க இல்லையா, உங்களை ஏமாத்தி நீ தான் கடவுள், நீ தான் ராசா, உன்னாலதான் இதெல்லாம் பண்ணவே முடியும், நீ இல்லைன்னா யாரு, உன்னை போல வருமா அப்படிங்கிற அளவுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா உன்னை எப்படியாவது இந்த வேலையை செய்ய வச்சு மாட்டி விடணும்னு நினைப்பாங்க. உங்களுக்கே தெரியும் இந்த வேலையில செஞ்சா ஏன் இவனால இதை செய்ய முடியாதா, நம்மளால ஏன் செய்ய வைக்கிறான் அப்படிங்கிறதையும் யோசிச்சு பாருங்க. ஒருவேளை அதனோட முடிவு மோசமா இருக்கு அப்படின்னா எஸ்கேப் ஆயிக்கோங்க. உஷார் ஐயா உஷாரு, நெகட்டிவ் தாட்ல இருந்து சே குட் பை. ஸோ மூணாவது, ஃபோக்கஸ் ஆன் your skill. உங்களுக்கு என்ன தனி திறன் இருக்கு, திறமை இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. ஸோ அதுக்காக தான் நான் சொல்லியிருக்கேன் ஸ்வாட் அனாலிசிஸ்னு சொல்லியிருக்கேன். உங்களோட ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்ன, ஆப்பர்ச்சுனிட்டி என்ன, த்ரெட் என்னன்னு சொல்லி. அப்போ உட்காந்து செல்ஃப் அனலைஸ் பண்ணுங்க. உங்களுக்கு என்னதான் ஸ்கில் இருக்கு. ஸோ எனக்கு எழுத வரும், பேச வரும், எனக்கு டான்ஸ் ஆட வரும், படிக்க வரும், இல்லை ஒரு நல்ல ஒரு விஷயங்களை யோசிக்க வரும், இல்லை எனக்கு இது வரும் அது வரும், ஏதையாவது ஒன்று உங்களுக்கு முதல்ல என்ன ஸ்கில் இருக்குன்னு கண்டுபிடிங்க. அந்த ஸ்கில்லை ஃபோக்கஸ் பண்ணுங்க. அந்த ஸ்கில்லை மேலும் இம்ப்ரூவ் பண்றதுக்கு இல்லை அந்த ஸ்கில்லை டெவலப் பண்றதுக்கு என்னெல்லாம் தேவை அப்படிங்கிறத வந்து யோசிங்க. ஸோ ரொம்ப டெடிக்கேட்டடா அந்த ஸ்கில்லை வச்சு நீங்க எப்படி அதுல மாஸ்டர் ஆகலாம், அந்த ஸ்கில்லை வச்சு மேலும் உங்களை எப்படி வளர்த்துக்கலாம், இல்ல அந்த ஃபீல்ட்ல எப்படி நீங்க வந்து ஒரு டாப் லெவல் ஆஃப் பொசிஷனுக்கு போக முடியும் அப்படிங்கிறத ரொம்ப ஈடுபாட்டோடையும் ரொம்ப ஆர்வத்தோடையும் அதுக்குன்னு நேரம் ஒதுக்கி அதுக்கு உண்டான வேலையில மட்டும் ஈடுபடுங்க. ஸோ 4, கமிட் டு your கோல்ஸ்னு சொல்லுவாங்க, ரைட்? எல்லாருக்குமே ஒரு இலக்கு வேணும். அப்பதான் அந்த இலக்கை அடையறதுக்கு நமக்கு சரியான விஷயங்களை நோக்கி அந்த இலக்கை அடையிறதுக்கு தேவையானவைகள்லாம் எடுத்துக்கிட்டு நம்ம போக முடியும், ரைட்? ஊருக்கு ட்ரிப்பு போகணும் அப்படின்னா ட்ரெஸ் வேணும், பணம் வேணும், மற்ற விஷயங்கள் எல்லாம் வேணும் நம்ம எடுத்துட்டு போறதுக்கு. அதே மாதிரி ஒரு இலக்கு வேணும்னா அதை அடையிறதுக்கு நமக்கு என்னெல்லாம் தகுதி, திறமை, திறன், அது எல்லாம் நம்ம வந்து அதை நோக்கி மட்டும்தான் இருக்கணும், ரைட்? அந்த கோல், இலக்குங்கிறது கனவா இருக்கக்கூடாது. அந்த இலக்குங்கிறது நிஜமா இருக்கணும். அந்த இலக்குங்கிறது ஒரு வெறியா இருக்கணும். அந்த இலக்கு அடைஞ்சாதான் எனக்கு எல்லாம் அப்படிங்கிறது இருக்கணும். ஸோ அந்த ஒரு வேகம் இருந்தா மட்டும்தான், அந்த ஒரு வெறி இருந்தா மட்டும்தான் அந்த இலக்கை வந்து நம்ம அடையவே முடியும். ஸோ எத்தனை இடைஞ்சல்கள் வந்தாலும், எத்தனை இடையூறுகள் வந்தாலும், எத்தனை டிஸ்ட்ராக்ஷன்ஸ் உங்களுக்கு ஏற்பட்டாலும் அதுலெல்லாம் கவனத்தை செலுத்தாம என்னோட இலக்கு இது, நான் இந்த இலக்கை அடைஞ்சே தீருவேன், அந்த இலக்கை அடைஞ்சதுக்கு அப்புறம் நான் மற்ற விஷயங்கள்ல பாத்துக்கிறேன், மற்ற விஷயங்கள்ல நான் கவனம் செலுத்திக்கிறேன் அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு உறுதிப்பாடு இருக்கணும். உங்க மனசு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். அதுக்கு அடுத்து exercise daily boost your energy and mindset. So exercise பண்றதன் மூலியமா உங்க மனசை, உங்க உடம்பையும் மனசையும் ஆரோக்கியமா வச்சுக்க முடியும். ஸோ அதை நான் ஏன் பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் ஒரு சோம்பேறித்தனம். ஸோ the laziness, நான் முன்னாடியே வீடியோல சொல்லியிருக்கேன், right? Laziness kills your goal. உங்களோட இலக்குகளை கொன்னுடும் உங்களோட சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது. காலையில எந்திரிக்கும் போது ஒரு நடைபயிற்சி, ஒரு வாக்கிங் போறதோ இல்லை எக்ஸசைஸ் பண்றதோ உங்களுக்கு ஒரு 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 உத்வேகம் கொடுக்கும், உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியை தரும். அது வந்து உட்காராம அடுத்து என்ன பண்ணணும், அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு வேலைகளை செய்ய வைக்கிறதுக்கு ஒரு ஒரு உந்து சக்தியா அது வந்து இருக்கும். Accept your mistakes, go beyond தம்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்க என்ன தப்பு பண்றீங்கிறத முதல்ல அடுத்தவங்க சொல்றதுக்கு முன்னாடி, இல்லை ஒருவேளை அடுத்தவங்க சொன்னாலும் அதை ஒத்துக்கிட்டு, ஸோ அதை எப்படி சரி பண்ணிக்கணும் அப்படிங்கிறத கத்துக்கிட்டு நீங்க அடுத்த வேலையை செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா மட்டும்தான் உங்களை மாத்திக்க முடியும். நான் தலைகீழாக தான் குதிப்பேன் அப்படின்னு சொன்னா மண்டடி தான் பிடிக்கும். ஒருத்தன் சொல்றான் நீ ஸ்விம்மிங் பூல்னு நினைச்சு மேல இருந்து குதிக்கிறேன்னு சொல்றான், நீ பொய் சொல்ற, நீ என்னை ஏமாத்துற, நான் குதிப்பேன்னா குதிச்சு பாரு, ரைட்? ஸோ சின்ன சின்ன மிஸ்டேக்ஸஸ் தான். ஸோ தவறுல இருந்து தான் பாடம் கத்துக்க முடியும். நான் தவறு மட்டும்தான் பண்ணுவேன், இல்லை நான் பாடம் மட்டும்தான் படிப்பேன், பரீட்சை எழுதி டிகிரி வாங்க மாட்டேன்னா பண்ணிக்கிட்டே இருங்க, தப்பே கிடையாது. உங்களை யாராலையும் மாற்ற முடியாது. எத்தனை பெரியார் வந்தாலும் திருத்த முடியாது, எந்த கடவுளாலையும் உங்களை திருத்த முடியாது, மாற்றவும் முடியாது. ஸோ அடுத்து ரொம்ப கஷ்டமான விஷயம், நம்ம கையிலே இருக்கக்கூடிய விஷயம், ஆர் நம்ம முன்னாடி இருக்கக்கூடிய விஷயம், reduced TV and mobile timeses. இது பெரிய கஷ்டங்க. ஒரு மலையை கூட நகர்த்துறதுக்கு ட்ரை பண்ணலாம், ஆனால் சோஷியல் மீடியா, ஃபேஸ்புக் பார்க்காம, இன்ஸ்டா பார்க்காம, யூடியூப் பார்க்காம எப்படிங்க இந்த நாட்டினோட பொருளாதாரமே சரிஞ்சு போயிடுமே, நான் இதெல்லாம் பார்க்கலன்னா சாப்பாடு இறங்காதே, தூக்கம் வராதே அப்படின்ற அளவுக்கு போகிறோம். பார்க்கறது தப்பு இல்லை. ஸோ நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள் நமக்கு தேவையா, இது நமக்கு யூஸ் ஆகுமா, ரைட்? கொஞ்ச நேரம் என்டர்டைன்மெண்ட் போகலாம். எல்லா நேரமும் என்டர்டைன்மெண்ட்டாகவே இருந்ததுன்னா உங்களுக்கு எவ்வளோ சம்பளம் வேணும்னு நம்ம கேட்குறோம். உனக்கு எவ்வளோ பணம் வேணும், ஒன்றுக்கு பின்னாடி எத்தனை ஜீரோ போடலாம் அப்படின்னு கேட்கும்போது எத்தனை வேணா போடுங்க அப்படின்னு சொல்லுவோம், ரைட்? ஆனால் ஒன்றுக்கு முன்னாடி தான் நான் ஜீரோ போடுவேன் அப்படின்னா that is useless. அந்த மாதிரி தான் எப்பவுமே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, direction is more important than ஸ்பீடுன்னு சொல்லுவாங்க, ரைட்? வேகத்தை விட விவேகம் முக்கியம்னு சொல்லுவாங்க. வேகத்தை விட திசை ரொம்ப முக்கியம். எந்த திசையை நோக்கி போறோங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியம். ஸோ that நமக்கு எது தேவையோ, எது பயனுள்ளதோ, எது அத்தியாவசியமோ அதை அளவா பயன்படுத்தணும். கடைசியா உங்களை செல்ஃப் அனலைஸ் பண்ணி உங்களுக்கு என்ன தனி திறமைகள் இருக்கு, அதை எப்படி வெளிக்கொண்டுட்டு வரலாம், அதை இன்னும் எப்படி நம்ம வந்து மேம்படுத்தலாம், இல்லை யார்கிட்ட நம்ம வந்து ஒரு ஆலோசனை கேட்கலாம், இல்லை யார்கிட்ட நம்ம வந்து ஒரு பயிற்சி எடுத்துக்கணும், எங்க போனா நமக்கு சரியா இருக்கும் அப்படிங்கிறத யோசிச்சு அந்த விஷயங்களை பண்ணீங்கன்னா போதுமானது.
இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த 8 விஷயங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் பண்ண மாறலன்னா மாறாது, ஒரு வாரம் பண்ண மாறாது, ஒரு வாரம் பண்ண மாறாது, ரைட்? எல்லாத்துக்கும் ஒரு டைம் லிமிட் இருக்கு. இதை தொடர்ச்சியா ஒரு வருஷம் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்க life வந்து change ஆகும், ரைட்? நல்ல முறையில உங்க வாழ்க்கையானது மாறும். அதுக்கு இதை தொடர்ந்து நீங்க வந்து கடைபிடிக்கணும். இந்த மாதிரியான பயனுள்ள தகவல்கள் தெரிஞ்சுக்கணும்னா இந்த யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்க. மேலும் உங்கள் உறவினர்கள், நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்க. உங்கள நிறைய பேருக்கு மனசு சம்பந்தமான கேள்விகள், சந்தேகங்கள் இருக்கலாம். உங்க சார்பா சார் இங்க வந்து தொடர்ச்சியா கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருப்பாரு. அதுக்கான விளக்கங்களும் நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அடுத்த வீடியோல நீங்க பல நாளா கேட்கணும்னு நினைச்ச கேள்வியா கூட இருக்கலாம். அதனால தொடர்ந்து இந்த யூடியூப் சேனலை பாருங்க. உங்க மனசு சம்பந்தமான சந்தேகங்கள், கேள்விகளை தெளிவுபற்று மன நிம்மதியோட சந்தோஷமா இருங்க. அதுக்கு முன்னாடி Harsha Mind Care அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்ச கேள்விகள் வந்தா கூட உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ் வரும். அதை ஃபுல்லா கேட்டு நீங்க தெளிவு பெற முடியும்.